கங்காருகளைப் பற்றி அதிகம் அறியப்படாத உண்மைகளை இந்த வீடியோவில் பார்க்கப் போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கங்காருவில் சுமார் நான்கு இனங்கள் உள்ளன. காட்டில் வாழக்கூடிய கங்காரு அதிகபட்சம் ஆறு ஆண்டுகள் வரை வாழும். கங்காருகள் கூட்டமாக வாழக்கூடியவை. ஒரு கூட்டத்தில் பத்து முதல் நூறு வரை கங்காருகள் இருக்கும். ஆண் கங்காருக்குள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட சண்டையும் நடக்கும். ஏதாவது அபாயச் சூழலை உணர்ந்தால் கங்காரு தனது கால்களை பூமியில் வேகமாக அறைந்து மற்ற விலங்குகளை எச்சரிக்கும். கங்காரு தனது உயரத்தை விட மூன்று மடங்கு உயரம் தாவி குதிக்கும். கங்காருவுக்கு தண்ணீரில் நீந்தும் திறன் உண்டு. கங்காரு ஆஸ்திரேலியா மற்றும் அதன் அருகில் உள்ள தீவுகளில் காணப்படுகின்றன. கங்காரு நான்கு கால்களைக் கொண்டிருப்பினும் தன் பின்னங்கால்களால் தத்திச் செல்கின்றன. கங்காரு பதிமூன்று மீட்டர் தூரம் தாண்டும் ஒரே விலங்கினம். கங்காரு மடியில் ஒரு பை காணப்படுகிறது. இப்பையில் தங்கள் குட்டியை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. குட்டிகள் பால் அருந்துவதற்கான பால் சுரப்பிகள் இந்த பையினுள்ளே இருக்கின்றது. கங்காருகள் இறைச்சிக்காகவும் தோலுக்காகவும் கங்காருகளின் அதிபடியான மேய்ச்சலினால் ஏற்படும் புல்வெளிகளின் இழப்பை தடுப்பதற்காகவும் சுட்டுக் கொல்லப்படுகின்றன. ஆடு மாடுகளைப் போல கங்காருவும் உணவை அசை போடும் பண்பு கொண்டது. முதலில் வேக வேகமாக உணவை விழுங்கிவிடும். பின்னர் மீண்டும் அந்த உணவை ஆசுவாசமாக வயிற்றிலிருந்து வரவழைத்து மெதுவாக மென்று விழுங்கும். கங்காருவின் பற்கள் விசேஷமானவை. பழுதுபட்ட கடைவாய் பற்கள் முழுமையாக உதிர்ந்து மீண்டும் மீண்டும் வளரும். கங்காருவின் வால் தசை வலு கொண்டது, நீளமானது. கங்காரு வேகமாக ஓடிக்கொண்டே திரும்பும்போது விழாமல் சமன்படுத்தும் வேலையை இந்த வால் செய்கிறது.